Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்முடைய சேனலில் philosophy and religion. இது வரைக்கும் வந்து எபிசோடு எல்லாத்துலேயும் சமண சமயத்தை பற்றி பார்த்துருப்பீங்க, அதனுடைய ஆரம்பம், அதனுடைய நூல்கள் பற்றி எல்லாம் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இன்ட்ரெஸ்டிங் பர்சன்ஸ் எல்லோரும் விடாமல் என்னுடைய சேனலில் என்னுடைய வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பாடம் இரண்டு. நானே வந்து எம்ஏ philosophy பண்ணும்போது எல்லாம் படித்து பரீட்சை எழுதி எல்லாம் பாஸ் பண்ணியாச்சு ஃபஸ்ட் கிளாஸில். ஆனால் இப்போ மறுபடியும் இப்போ நான் வீடியோ போடும்போது எனக்கே புதுசாக இருக்குது, இதெல்லாம் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ பாடம் இரண்டு, சமண சமயத்தின் அடிப்படை சிறப்பம்சங்கள். மூவாயிரம் வருடங்கள் பழமையான நமது நாட்டிலேயே தோன்றிய சமயம் சமண சமயம். அதனுடைய அடிப்படையான சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்ப்போம். பன்மைவாத அணுகுமுறை, நாத்திக சமயம், தன்முயற்சி சமயம், மானிடம் தெய்வத்தன்மைக்கு உயர்வடைதல், அற ஒழுக்கத்திற்கே அதிக முக்கியத்துவம். இந்த மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சமயம் இது. சமண சமயத்தின் அடிப்படை சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்க்கலாம். சமண சமயம் பிற இந்திய சமயங்களினின்றும் வேறுபட்டது. இது வேதத்தின் அதிகாரத்தையோ இந்து மதத்தின் பிற ஆன்மீக மரபுகளையும் ஏற்றுக்கொள்வதில்லை. இது தனித்துவமான ஒரு சமயம். எனவே இது சமய சாஸ்திரிய பற்றில்லாத, இறைவனை மூலகர்த்தாவாக ஏற்றுக்கொள்ளாத சமயமாக கருதப்படுகிறது. இது வந்து வேதமோ அதனுடைய இந்து மதத்துடைய சாயலோ எதுவுமே இல்லை. வேத இறைவனை மூலகர்த்தாவாக ஏற்றுக்கொள்ளாத சமயமாக கருதப்படுகிறது. வேத ஆரிய பாரம்பரியம் சார்ந்தது அல்ல. இந்து மதத்துக்கும் வேதத்துக்கும் இறைவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு கொள்ளாத ஒரு சமயம். ஆனால் நாத்திக சமயம் அல்ல. வேத ஆரிய பாரம்பரியம் சார்ந்ததல்ல.
யோகா மரபு சார்ந்தது, ஆன்மாவே சர்வ வல்லமையானது என்கிறது. உண்மையாக அணி அறிய உண்மையை அறிய அநேகாந்த வாதத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அநேகாந்த வாதம் இந்து மதத்தில் கூட இருக்கு, பார்ப்போம். அதன் ஆன்மீக கோட்பாடுகள் அநேகாந்தவாதமும் சமண சமயத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சங்கள். எனவே சமண சமயம் சமய சித்தாந்த இயல் இடை இடைநிலை Theological means என கருதப்படுகிறது. அதாவது இது வந்து இந்து மதத்தை சார்ந்த இறைவன் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லப்படுவது அல்ல இந்த சமயம். அதைவிட சில காரணங்களால் வேறுபட்ட சமயமாகும். சமணம் ஆசீவக சமயத்தோடு நெருங்கவே தொடர்புடையதால் இச்சமயம் மிகவும் தொன்மையானது. ஓகேவா? மிகவும் பழமையான சமயம் இது. வேதத்தின் அதிகாரத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒன்று, வேறுபாட்டை அனுமதிப்பதில்லை. இது மோட்சத்தை கடவுள் ஏற்றுக்கொள்கிறது என்ற சமணத்தின்படி மோட்சம் என்பது மானிடத்தின் இறுதி முடிவாகிய மேல் உறைவிடம் அல்ல. மோட்சம் என்கிறது இறந்த பிறகு மேலே போவது என்று இந்து சமயம் கூறுவது போல அல்ல என்கிறார்கள். கடவுள் என்பவர் எல்லாருக்கும் இவ்வுலக தோற்றத்திற்கு மூலகர்த்தாவும் அல்ல, அவர் உயர்நிலை அடைந்தவர் என்பதும் அல்ல. மோட்சத்தையும் அற ஒழுக்கங்களும் விடுதலைக்கு வழிவகுக்கும். யோகாவும் அற ஒழுக்கங்களும் விடுதலைக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, இந்த ரெண்டுமே பார்த்தோம். மூன்றாவது, ரிக்வேத கோட்பாடை போல் அல்லாது சமண சமயம் அதனுடைய நான்கு தூண்களாக கர்மம், சம்சாரம், ஞானம், முக்தி அதன் சமய நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறது. ரிக்வேதத்தில் வந்து ஆனால் அதை போன்று அல்லாமல் மற்றதை ஏற்றுக்கொள்ளுகிறது. என்னென்ன? கர்மம், சம்சாரம், ஞானம், முக்தி நிலை ஆகியவற்றை இந்த சமயம் ஏற்றுக்கொள்ளுகிறது. இது மிகுந்த அளவில் அற ஒழுக்க சமயமாகும். எல்லாவற்றை பற்றிய பரத பரதத்துவம் அற ஒழுக்கம் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ளது. எனவே அஹிம்சை அடிப்படை கோட்பாடு, அனைத்துயரும் பேணும் கொல்லாமை அறமே முக்கியம். இதுக்கு வந்து கொல்லாமை தான் ரொம்பவுமே முக்கியமான ஒரு அறம். கடவுளை சகல வல்லவராக மூலகர்த்தாவாக ஏற்றுக்கொள்வதில்லை. இந்து மதத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன? கடவுள் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாங்கல்ல, அதை இந்த சமயம் ஏற்றுக்கொள்வதில்லை.
இதனால் இது ஒரு வகையான நாத்திக சமயம் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் ஆழமாக ஆன்மீக அடித்தளம் கொண்டது. ஆன்மா சகல வல்லமையானது. இதில் வந்து நாத்திக எண்ணம் இருந்தாலும் இறைவன் இல்லை என்று பேசினாலும் ஆன்மாவுக்கு அடித்தளம் கொண்ட சகல வல்லமையான ஆன்மா என்று கொள்ளப்படுகிறது. ஐந்தாவது பாயிண்ட், கடவுளுக்குரிய இடம் ஆன்மாவிற்கு தரப்படுகிறது. ஆன்மா மாற்றத்துக்கு உட்பட்டது. எனவே பிறவி நின்றும் விடுதலை தரும் ஆற்றல் படைத்தது. இந்து மதத்திலே ஆன்மாவை பற்றி நிறையா கூறப்பட்டுள்ளது. அதை போலத்தான் இதுவும். ஓகேவா? சமணத்திற்கு கடவுளுக்கு இடமில்லையாதலால் இவ்வுலகை நிரந்தரமான ஒன்றாக ஏற்றுக்கொள்கிறது. இங்கே கடவுள் என்றும் அது ஒரு சிலை என்றும் எதுவுமே கிடையாது. அதனால் இந்த உலகம்தான் நிரந்தரமான ஒன்றாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது சமண சமயம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, சமண சமய தீர்க்கதரிசிகளை கடவுளாக நினச்சி கூப்பிட்டுட்டு வராங்க. அஹிம்சையை முக்கியமான அறநெறியாகவும் நம்பிக்கையாகவும் புத்த சமயம் ஏற்றுக்கொண்டாலும், அதே ஒரு கண்டெம்பரரி பீரியடில் இருந்தது தான் புத்த சமயம். அதனுடைய கொள்கையும் இதனுடைய கொள்கையும் கிட்டத்தட்ட ஒன்று போலவே இருக்கும். புத்த சமயத்தில் அஹிம்சை தான் முக்கியம், கொல்லாமை. அதே மாதிரி தான் இந்த சமயத்திலும் கொண்டாலும் கூட சமண சமயம் அஹிம்சையை அதன் மைய போதனையாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இதுவே சமணத்துறவிகள் சாதுக்களின் அற ஒழுக்க நடத்தைக்கு அடிப்படையாகும். சமண துறவிகளும் சாதுக்களுக்குமான அடிப்படை ஒழுக்கம் கொல்லாமை. சமண சமயத்தின் ஆன்மா கோட்பாடு மிகவும் வித்தியாசமான ஒன்றாகும். அதனை தெரிப்பொருளாக காட்டாது புலனாக பொருளாக காட்டுகிறது. கால இட பரிமாணமும் தருகிறது. கர்மங்களையும் புலனாக பொருள்களாகவே காட்டுகிறது. இவ்வுலகில் சீலர் அசீவர், சீவர் அசீவர், அதாவது உயிர் உயிரற்றவை. சீவர்னா ஜீவன் உள்ளவர்கள், அசீவர் உயிரற்றவைகள் உள்ளன. இவற்றுக்கிடையே வேறுபாட்டை சமண சமயம் ஏற்றுக்கொள்கிறது. உயிருள்ள உயிரற்ற என்ற வேறுபாடு சமண சமயத்தில் உள்ளது. எனவே இது இருமை கோட்பாடை அனுமதிக்கிறது. ஆனாலும் ஆன்மாக்கள் அணுக்கள் அநேகம் என்ற பன்மை வாதத்தையும் வலியுறுத்துகிறது. சீவர் அசீவர் என்ற இரண்டு கோட்பாடுகள் இருந்தாலும் ஆன்மாக்கள் அணு என்ற கொள்கையையும் ஏற்றுக்கொள்கிறது.
பத்தாவது பாயிண்ட், உண்மைக்கும் பன்மைவாத அணுகுமுறையை கொண்டுள்ளதால் சமணம் அநேகாந்தவாதத்தையும் சியாத்வாதத்தையும் எடுத்துக்கொள்கிறது. அநேகாந்தவாதம் அப்படின்னா பல உண்மைகள், பல கோட்பாடுகளை கொண்டது. அப்படி சிங்குலர் ப்ளூரல்னு சொல்கிற மாதிரி அநேகாந்தவாதம் அப்படிங்கிறது பல உண்மைகளை ஏற்றுக்கொள்வது. அங்கேயும் பகுத்தறிவு கொள்கைகள் வந்துவிட்டன. சமணம் பகுத்தறிவுவாத அடிப்படையில் பெரிதளவில் தற்கால சிந்தனைகள் துணைகளுடன் காணப்படுகிறது. தற்கால சிந்தனை துணி நிறைய பேர் இப்போ பகுத்தறிவாளர்களாக இருக்காங்க. கடவுள் மறுப்பு, கடவுள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு. ஒருவன் எவ்வித கற்பனையான ஆதரவுமின்றி, கடவுள் ஆதரவுமின்றி ஆன்மாவை தன் சொந்த முயற்சியால் அறிய முடியும். இதுதான் இவர்களுடைய கோட்பாடு. இந்து மதத்தை போல் அல்லாது மகாவீரர் என்ற தீர்த்தங்கரரை சமணத்தின் மூலமாக கொண்டுள்ளது. இந்து மதத்தில் கூட நிறைய இந்த மாதிரி துறவிகள் எல்லாம் கும்பிடுறாங்க. இருந்தாலும் மூல இங்கே வந்து மகாவீரர் என்ற தீர்த்தங்கரர் தான் மூலமாக வச்சிருக்காங்க. அதன் தோற்றத்திற்கு பல தீர்த்தங்கரர்கள் இருப்பினும் மகாவீரர் தான் அதற்கு புத்துயிர் அளித்தார். இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர், அதில் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரர் தான், இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரர் தான் ஃபேமஸ் ஆனவங்க. ரிஷபதேவரும் மகாவீரரும். இவர் கடைசியாக வந்தவர். அதனால் இவரைத்தான் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வணங்குறாங்க. இவர் ஒரு மறுமலர்ச்சி புத்துயரை கொடுத்தவர் மகாவீரர். அதன் அறிவறிவியல், அநேகாந்தவாதம், சியாத்வாதம் ஆகியவற்றை அவரே வலுவுடைய தத்துவமாக செய்தார். மகாவீரர் தான் இந்த அறிவு அறிவறிவியல் அப்படிங்கிறதையும் அநேகாந்தவாதம், சியாத்வாதம் ஆகியவற்றை அவரே வலுவுடையதாக கொண்டிருக்கிறார். இது சாதி பிரிவினையோ அமைப்பினையோ ஏற்றுக்கொள்வதில்லை. உலக சகோதரத்துவத்தை கூறுகிறது. இதற்கென தனியான சமய மறை நூல்கள் உள்ளன. இதில் எந்த ஜாதியும் இல்லை, நீ உயர்ந்த தாழ்ந்தவர் அப்படிங்கிற ஜாதி வேற்றுமையெல்லாம் இங்கே கிடையாது. சரி, பன்மைவாத அணுகுமுறை. பன்மைவாதம்னா என்ன, அதனுடைய அணுகுமுறை என்னன்னு பார்க்கலாம்.
இப்பிரபஞ்சத்தை அனுபவபூர்வ பகுப்பின் அடிப்படையில் பதித்து காட்டுகிறது சமணம். பிரபஞ்சம் வந்து எப்படி உண்டாயிற்று என்றதை அறிவுபூர்வமாக பகு பகுத்து காட்டுகிறது இந்த சமண மதம். ஆன்மாக்கள் அநேகம் அனந்தம் என வற்புறுத்தி வாதிடுகிறது. அநேக ஆன்மாக்கள் இருக்கிறது, எல்லா மனிதர்களுக்கும் ஆன்மா உண்டு. சமண அளவையின்படி அறிவு என்பது சார்பியல் அறிவு. இவ்வுலகில் உள்ள பொருள்களுக்கிடையில் உள்ள தொடர்புகள் முற்றானவையுள்ள முற்றானவையும் உள்ள தனிநிலையானதும் அல்ல. எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு இல்லை, தனியாகவும் இல்லை, எல்லா உயிர்களும் தனித்தனி. மேலும் உண்மையை அர்த்தமும் வெவ்வேறு அல்ல, உண்மையும் அர்த்தமும் வேறு வேறு அல்ல, ஒன்று தான் அப்படின்னு கூ சொல்கிறாங்க சமண சமயத்தில். பொருள் அது பரதத்துவம் ஒருமை கோட்பாடு அல்ல என்பது டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாதம். ஏனென்றால் சமண அறிவறிவியல் படி ஒரு பொழுதும் அது பற்றிய உண்மையான அறிவும் ஒன்றிலேயே அமைந்துள்ளது. நாம் அது பற்றி அறிந்து அறிவு நமக்குள்ள தொடர்பால் முடிந்த அறிவறிவு ஏற்படுவது என்பா என்பதாகும். சமணத்தில் கூறப்படுகின்ற பன்மை பிரபஞ்சம் சார்பு கருத்து, அது இறுதி உண்மை அல்ல எனவும் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் வாதிடுகிறார். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பொருள் கூறியிருக்காங்க. இதில் ஒருத்தர் கூறியிருக்கார் டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஆராய்ச்சி முடிவு. சமணம் முழுமைவாதத்தையும் எதிர்த்து வாதிடுகிறது. சமண சமய கூற்றின்படி இப்பிரபஞ்சத்தில் உயிர் உயிரற்றவைகளில் ஆன்மா உள்ளன. எல்லாத்துலேயும் ஆன்மா இருக்குன்றாங்க, உயிர் இருந்தாலும் சரி உயிர் இல்லாட்டாலும் சரி. இவையெல்லாம் தனித்தனி பொருள்கள். ஆனால் ஆன்மா உயிரில் தங்கி அனுபவிக்கிறது. இது உள்ளுணர்வு தொடர்புடையது, கற்புலனாக பொருள் வடிவமற்றது. இது இரண்டில் ஒன்று என்பது போல் அமைகிறது. ஆன்மா தூய்மை பெற்ற பின் அது விடுதலை அடைகிறது. உயிர்தான் உயர்நிலை பெறுகிறது. இவ்வுலகிலுள்ள உயிர்கள் அனைத்தும் தனித்தனியானவை. அவற்றில் உள்ள ஆன்மாக்களும் தனித்தனியானவை. உயிருக்கு அடிப்படை உள்ளுணர்வு. உயிரற்றவைகள் உள்ளுணர்வால் தொடப்படாதவை. இவ்வாறான பன்மைவாதத்தை சமணம் வலியுறுத்துகிறது. பன்மைவாதம்னா என்னன்னு பார்த்தீங்களா? சரி.
முழுமைவாதத்தை பற்றி சமணம் கூறுவதென்ன? அனைத்திற்குமே ஒரே ஒரு ஆன்மாவை தவிர வேறு ஆன்மா இல்லை எனில் ஒன்றிலிருந்து ஒன்றாக அவைகள் அறியப்பட முடியாது. அதாவது துவைதம், அதில் வந்து ஆன்மா வந்து இங்கிருந்து கடவுளை சென்று அடைகிறது என்று கூறுகிறார்கள் அல்லவா? அதை போல துவைதத்தில் அத்வைதம் வேற, துவைதம் வேற. அது மாதிரி ஆன்மா ஒன்றிலிருந்து ஒன்றாகவே அறியப்படும். இங்கே இருக்கிறது தான், இங்கே இருக்கிற ஆன்மா வந்து பரமாத்மாவுடைய பாதத்தை சென்று அடைகிறது என்று இந்து சமயத்தில் கூறப்பட்டுள்ளது. அதை போலத்தான் இதுவும். வேற ஆன்மா இல்லை, இதிலிருந்து போய் சேர்றது தான் அப்படிங்கிறாங்க. வேறுபட்ட அனுபவங்களையும் அவைகள் கொண்டாட இயலாது. எனவே பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், பூச்சிகள், பறவைகள், பாம்புகள் இருக்க முடியாது. இங்கே இருப்பவை எல்லாம் கடவுளும் மானிடர்களும் தான். நன்றாக நடப்பவர்களாகவும் சரியான நடத்தை கொண்டவர்களாகவும் சரிசமமாக்குவோம் என சமண நூலில் சூத்திர கிரந்தங்கா கூறப்படுகிறது. உளவியல் ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் பன்மியத்தை ஏற் மறுத்திட வேண்டியதில்லை. ஏனென்றால் இங்கே உலகில் கர்ம வினைகள் அனுபவம்தான் நிகழ்கிறது. கர்மா தெரியும், நம்ம செய்கிற நன்மை தீமைகள் தான் கர்மா. அந்த அனுபவம் நிகழ்கிறது. எங்கே மனம் புலனுறுப்புக்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதோ அங்கே பன்மியம் அர்த்தமுள்ளது. ஆனால் இந்த குறைபாடுடைய நிறைவில்லா உயிர் இறுதி உண்மையை இருந்திட இயலுமா என்பது கேள்வி. இந்த குறையுடைய உயிர்களை சாரமானது என்றால் அவை ஒரு பொழுதும் விடுதலை பெற இயலாது என்று கூறப்படுகிறது சமய நூலில். பின்னர் உயிர்கள் பன்மை உண்மையானதுதான். ஆனால் உயிர்களுக்கு குறைபாடு கர்மாவால் ஏற்படுகிறது என்றும் இது தற்செயலாக நிகழ்வது என்றும் அது ஆன்மாவின் சாரமல்ல என்றும் சமணம் நம்புகிறது. இதுதான் முக்கியம், இங்கே கூறப்பட்டுள்ளது தான் முக்கியம். இந்நிலையில் ஆன்மாவின் தற்செயலாக நிகழும் பன்மியத்தை இறுதி உண்மையாக கொண்டால் அது முரண்பட்ட ஒன்று என டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் கருதுகிறார். முறையில் நிகழ்கால முறையில் மேலும் துவக்கத்திலோ இறுதியிலோ இல்லாத ஒன்று நிகழ்கால முறையில் உண்மையாகவே உளதென்று கூற முடியாது என்பது பரதத்துவ விமர்சனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீதியாகும் என்றும், பன்மியம் என்பது ஒரு நிகழ்வாகும் அல்லது நிகழ்வாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று கூறுகிறார் டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இதை படித்து புரிஞ்சுக்கங்க. இன்னும் மிகுதியுள்ள பாடத்தை அடுத்த எபிசோடில் போடுறேன். என்னுடைய இந்த சேனல் Anbudan lkn எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். மெயினாக டீச்சிங் வீடியோஸ் தான் போடுறேன். போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.